ஆஹா இப்படி ஒரு பக்குவமான பாயசத்தை நான் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லையே அடேங்கப்பா வட அண்ணா இதெல்லாம் ஒரு பதமான வட ஆமா இதெல்லாம் யார் செஞ்சா யாரா வா சொல்ற தந்தையில் மீனு வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து குட்டி குத்துராடி டப்பாங்குத்து என்ன வாங்கி குழம்பு வச்சு குட்டி என்ன குத்துனா டப்பாங்குத்தா பக்கா லோக்கல் பாஷா மாதிரி தெரியறத கரெக்ட்

இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா முழுக்க மரண யோகம் இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஒரு நாளைக்கு காத்துல சாப்பிட்டு வாங்க மன்னிக்கிறோம் நேத்து வரைக்கும் வேலை இல்ல எங்க வேணாலும் சாப்பிடலாம் நானே கௌரவம் என்னது ஐயர் புள்ளையா நீ என்ன விட மட்டமான பாஷை ஆமா இப்ப என் காத்துல சாப்பிட வரல இன்னும் என்னென்னமோ வரும் வரும் பாப்பா இவ்வளவு தூரம் பிரியமா சாப்பிட சுட சுட சாப்பிடு

திருட்டு முண்டோ தத்தா எல்லாம் பார்த்தாச்சு ஒண்ணும் மறைக்க முடியாது கதவை தர என்ற ஏனா தனி சமையல் கௌரவமா சொல்லிட்டு பாத்திர பண்டமல்ல அலம்பரதா பாவனா காமிச்சுட்டு கோயில் பிரசாதம் மாத்தி இருக்க கோயில் பிரசாதம் இல்ல நான் காலம்புறமே செஞ்சு வச்சிட்டு போனது எது புளியோதரியும் சக்கர பொங்கலமா உண்மையை சொல்லு கோயில் திருண்டா கோயிலோடது அது வாஸ்தவம் தான் ஆனா திருடல கோயிலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான பெரிய மனுஷர் வந்தார் பத்து பரதேசிகளுக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சக்கரை பொங்கலும் புளியோதரையும் செய்ய சொன்னார் பத்து பரதேசிகள் கிடைக்கல ஒன்பது தான் கிடைச்சா அதனால நான் ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா நீயும் பரதேசியா இருக்கேன்னு சொல்ல சொந்த ஆத்தையும் ஊரையும் விட்டுட்டு வந்தா எல்லா பிரம்மச்சாரிகளுமே பிரதேசிகள் மாறுதான் மையதையும் பொங்கலும் புளியோதரிய விளைய வச்சுட்டு நீ போய் சலைச்சு சாத்துக்கப் போற ஏன் எதுக்கு அம்மா ஏ எதுக்குள்ள போன வெளிவா முடியாது நான் உள்ளார இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லாரு நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்லப் போற சொல்லிக்கோ எனக்கு ஒண்ணு இல்ல நீ தான் உள்ள கூப்பிட்டேன் அப்புறம் ஓ எழுபதா எடுவா என்ன கோபால் சமையல்லாம் ஆயிடுதா ஏதோ அரை குறை ஆயிட்டு இருக்கு மாமி ஆமா என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி எவ்வளவு ஒரு மூணு வயசு இருக்குமா இருபது வயசு ஆறுதுடா நம்பவே முடியல மாமி உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது அப்படியா தெரியுது ஆமா என்ன சமையல் பண்ண வெறும் வத்த குழம்பு மாமி என்னமோ கோபால் எங்க ஆத்துல வத்த குழம்பு பண்ணா நீக்கு புடிக்கிறதே இல்ல எங்க நீ வச்சத கொஞ்சம் கூட சாப்பிட்டு பாப்போம் அது மாமி நான் ஆஞ்சநேயர் விரதத்துல இருக்கேன் அதனால நான் செஞ்சத வந்து பொம்மநாட்டிகள் கொடுக்க போறாரு அய்யய்யோ நோக்க நான் வட பாயசம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேனே பரவாயில்ல இருங்க இருங்க அது ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியோட பக்தன் அதனால சீதை எது கொடுத்தாலும் வாங்கிக்கலாம் ஆஞ்சநேயர் தான் திருப்பி சீதை கொடுக்க போறாரு குடுங்க உள்ளவா இருங்க இருங்க எங்க உள்ள அய்யய்யோ வாசப்படியில நின்னுட்டு வாங்கவும் படாத குடுக்கவும் படாத நீங்க அப்படியே இருங்க நானே படி தாண்டி வந்தறேன் நடங்க குடுங்க

சாமி நீ இங்க வந்து பாக்க சொன்னதா சொன்ன அதான் வந்தேன் உள்ள குப்ப கூட இருக்கும் குத்த மண்ண வர சொல்லிருப்பா போய் பண்ணும் கொஞ்சம் நெல்லு கோபால் நீங்க இப்படி வாங்க என்ன இப்படி வாங்க நீ உட்கார் கோபால் ஒண்ணுமில்ல கோபால் அர்த்தமும் அனர்த்தமும் சொல்லி ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன் உதவியா இருக்கட்டுமேன்னு இவரை கூப்பிட்டேன் அது ரொம்ப உபதிரவமா போச்சு இனிமே நீ எழுதி

இன்னையில இருந்து வெள்ளக்காரனுக்கு சவரம் பண்றதில்லன்னு சபதம் எடுத்தோம் அதுக்காக எங்க ஆளுங்களை எத்தனையோ பேத்த ஜெயிலে போட்டு எலும்பை எண்ணிட்டாங்க அப்ப கூட நாங்க இறங்க எங்களை எலக்காரமா பார்க்காம உங்க லெவலுக்கு பாருங்கன்றேன் ஓபனர் பண்டிதரோ அதேதான் ஊர்ல

ஜிலேபி கெண்டது அந்த ஆத்திரம் அதிகம் போல இருக்கு வேற எந்த பக்கம் கிடைக்காது அதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு கிலோ சாமி ஏ சாமி உங்களுக்கு மீனுக்கு ஆகாத்தி எப்படி இவ்ளோ விவரமா பேசுறீங்க எனக்கும் ஆமா நான் பிராமணன் உண்ணா நேற்று மீனால பிடிக்காது பிடி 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 காளங்காத்தால குட்டை அபச்சாரம் அபச்சாரம் நீ போ பொம்மனாட்டிக்கு உதவி பண்றவன் மனிதாபிமானத்தை பாராட்டு அதுக்காக கண்டதெல்லாம் தொட்டுட்டு அப்படியே ஸ்ரீமடத்துக்குள்ள வர்றது என்ன கோபாலா நான் சாதகம் பண்ணிட்டு இருக்கேன் நீ பாட்டுக்கு சவ லொட்டு லொட்டுன்னு அடிச்சிட்டு இருந்தா எப்படி இல்ல மாமே புதுசா சவ வாங்கிட்டு வந்தேன் கடக்கார சீமனியோட கொடுத்தான்னு நினைச்சிட்டு இருந்தேன் அவன் தண்ணி ஊத்தி

பெண்பக பூவிரித்து கண்ணன் சாமரம் வீசிடுவா பீசிடுவா வா பா வா அய்யோ ஒரு விஷயம் தெரிஞ்சா ஒழுங்கா பண்ணணும் இல்ல வாயை முடின்னுட்டு இருக்கணும் என்னையா பண்ணிட்டு இருக்க மாமி இட்ஸ் அ கிரேட் இன்சல் மீ இத பத்தி ஒண்ணுமே தெரியாத சின்ன குழந்தைகிட்ட நான் என்ன பேச முடியும் நீங்களே பதில் சொல்லுங்க சும்மா ரெடி கோபால பத்தி உனக்கு தெரியாது தங்கவேல என்னமா பிடிக்கிறான் தெரியுமா சங்கதி மட்டுமா பிடிக்கிறாரு காக்காவும் நல்லாவே பிடிக்கிறாரு சரி அத விடுங்க உங்களுக்கு எப்பல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பல்லாம் என்ன கூப்பிடுங்க இன்னும் நிறைய பேட்டர்ல பாட்டர்ல நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன் மாமி எது குழந்தைங்க இத்தனை பேர் வந்திருக்கா பாட்டு கத்துக்கிறதுக்காக சாரி மாமி நீங்க ஏதோ பிரியமா கேட்டேன் உங்களுக்கு மட்டும் கத்து கொடுக்கறேன்னு சொன்னேன் ஆனா குழந்தைங்க இத்தனை பேருக்கு டியூஷன் எடுக்கிறதுன்னா ப்ளீஸ் டோன்ட் மிஸ்டேக் மீ ஐ அம் குயட் பிஸி அட உங்ககிட்ட பாட்டு கத்துக்கிறதுக்காக வெல்ல கோபால் என் பொண்ணு கிட்ட பாட்டு கத்துக்கிறதுக்காக வந்திருக்கா பொண்ணு மியூசிக்கலビー 골드 메달리스트 அவராத் திரிவळा பாட்டு போட்டி இசை செல்வி பானுமதியை எதிர்த்து கும்பகோணம் கோபால் பாடுகிறார் என்னது பெட்டி मात्र இருக்க ஹார்மோனிட்ட காணோ சா சா மீ உங்க அம்மா கண்ணா ஆபரேஷனுக்கு உங்ககிட்ட பணம் இல்ல ஐநூறு ரூபாய் பணம் கிடைக்கிறதுக்காக ஓட்டியில கலந்துக்கிற உன் ஆர்வத்தை நான் பாக்குறேன் ஆனா நீ எதுக்கு போட்டு போடுறது யார் தெரியுமா செல்வி பானு சங்கீத பரம்பரை டிஸ்கரேஜ் பண்ணாதே நான் எப்படியாவது ட்ரெயின் பண்ணி ஜெயிச்சுடுவேன் இந்த ரூட்ல போனா நீ ஜெயிக்கவே மாட்டேன் சுலபமான ஒரு குறுக்கு வழி நான் சொல்றேன் எனக்கு தன்னம்பிக்கை உண்டு முடிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழியிலேயே நான் ட்ரை பண்றேன் பானு நிஜமாவே சங்கீத பரம்பரையா பானுவோட தோப்பனார் சங்கீத கலா பூஷன் தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா ரத்னா அவ தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா சாம்ராஜ்

கரப்பான் கரப்பாம்பூச்சிய பொட்டமா கட்டிக்க அவ டாப் சுத்தில பாடும் போது நல்லா அவுத்து விடு கரப்பாம்பூச்சினா பானுவுக்கு ஒரே அலர்ஜி சகல சுத்தி இது வேண்டாம் கரப்பாம்பூச்சின்னா நேக்கு கூட கொஞ்சம் அலர்ஜி இதை விட ஒரு பெட்டர் ஐடியாவை நான் சொல்லட்டா சொல்லுங்க நான் பாடுறச்சே என் முன்னால ஒரு பெரிய மைக் வைப்பா அத புடுங்கி என் தலையில ஒரே போட போடுங்க அதோட நான் அவுட் இதுதான் நாட்ல லேட்டஸ்ட் ஃபேஷன் ஓகே நான் யோகினா தான் இருந்தேன் இந்த

கல்யாணி ராகத்துக்கு வாத்திய சொரம் என்ன நேக்கு கல்யாணி ராகமே என்னன்னு தெரியாது பின்ன எதுக்குயா பேர் எழுதி கொடுத்த எங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு 10000 ரூபீஸ் अर्जेंट नीड பாட்டு போட்டில ஜெயிச்சோம்னா 2500 குக்குறதா சொன்னா அதான் தவண முறையில சேத்தலாம் பேர் கொடுத்த சரி வந்து वापस வைக்கோ ஜெயிச்சி நானே அந்த பணத்தை கொடுத்துறேன் நோ இட்ஸ் a பிரஸ்டிஜ் इशू என்ன கௌரவ பிரச்சனை என்ன இப்ப என்னமோ இங்கிலீஷ்ல சொல்லியே அது இன்னொரு தடவை சொல்லு Golden words cannot be repeated. இப்ப மரியாதியா வாபஸ் வாங்க போறியா இல்லையா? உனக்கு கேள்வி ஞானம் உண்டு. நீ என்ன ராகத்துல என்ன சூல பாடுனாலோ நிச்சயமா நானும் தம்கட்டி கட்டி பாடிடுவேன். God is my side definitely I am going to defeat you.